வணக்கம் நண்பர்களே. Sports மேல இருக்கிற உங்க ஆர்வத்தை ஒரு மாடர்ன் டேட்டா சார்ந்த கெரியரா மாத்துறத பத்தி நீங்க எப்போது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது சும்மா அத்லெட்ஸ்க்கு ஹெல்ப் பண்றது மட்டும் இல்ல, டெக்னாலஜி, ஹெல்த், பர்ஃபார்மன்ஸ்னு ஒரு சூப்பரான கலவை இது. சரி வாங்க, இதுக்குள்ள இறங்கி பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோங்கிறதுக்கான ஒரு சின்ன ரோட் மேப் தான் இது. புது விளையாட்டு விஞ்ஞானினா யாருன்னு ஆரம்பிச்சு, இதுல இருக்கிற முக்கியமான துறைகள், வேலைவாய்ப்புகள், என்ன தகுதிகள் தேவை, டெக்னாலஜியோட தாக்கம், கடைசியா இந்த துறையோட நிஜமான சவால்கள் வரைக்கும் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்க போறோம்.
முதல்ல உங்க மனசுல இருக்கிற ஒரு பிம்பத்தை உடைப்போம். ஸ்போர்ட்ஸ் சயின்டிஸ்ட்னு சொன்னதும் ஒரு ஸ்டாப் வாட்ச், ஒரு கிளிப்போர்டோட ஒரு கோச் தான் உங்க கண்ணு முன்னாடி வருவாரு, இல்லையா? ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட் ஒரு கோடரா, ஒரு டேட்டா அனலிஸ்டா, ஏன் ஒரு டெக்னாலஜிஸ்டா கூட இருக்காரு.
இந்த துறையில ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. முன்னெல்லாம் கோச்சோட உள்ளுணர்வு, அனுபவத்தை வச்சு தான் முடிவெடுப்பாங்க. ஆனா இப்போ ஒவ்வொரு முடிவும் அறிவியல் சான்றுகள், டேட்டாவோட அடிப்படையில தான் எடுக்கப்படுது. இது வெறும் கருத்துக்கள்ல இருந்து உண்மைகளை நோக்கிய ஒரு பெரிய பயணம்.
ஆமா, ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் இப்போ வெறும் தடகள வீரர்களுக்கானது மட்டும் இல்ல. இது ஹெல்த், டெக்னாலஜி, கார்ப்பரேட் வெல்னஸ்னு எல்லா இடத்துலயும் பரவி விரிஞ்சிருக்கு. மொத்தத்துல இது மனித செயல்திறனை பற்றிய ஒரு முழுமையான அறிவியல்.
சரி, இந்த துறையில ஒரு கெரியர் ஆரம்பிக்கணும்னா முதல்ல இதோட அஞ்சு அடிப்படை தூண்களை புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நாம பிக் ஃபைவ்னு சொல்றோம். இதுதான் மனித செயல்திறனோட அஸ்திவாரம். முதல்ல பிசியாலஜி. இதை நம்ம உடம்போட இன்ஜின் ரூம்னு சொல்லலாம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு அத்லெட் எவ்வளோ வேகமா ஓடுறாருங்கிறத விட ஒரு கடுமையான பயிற்சிக்கு பிறகு அவரோட உடம்பு எவ்வளோ சீக்கிரம் இயல்பு நிலைக்கு திரும்புதுங்கிறத ரொம்ப முக்கியம். அதுதான் உண்மையான ஃபிட்னஸ், இல்லையா?
அடுத்து பயோமெக்கானிக்ஸ். சிம்பிளா சொன்னா இது இயக்கத்தோட இயற்பியல். ஒரு கிரிக்கெட் வேகப்பந்து வீச்சாளரை கற்பனை பண்ணி பாருங்க. அவரோட கை சுழல்ற கோணத்துல ஒரு சின்ன டிகிரி மாற்றம் செஞ்சா கூட பந்தோட வேகம், துல்லியம் எல்லாமே பயங்கரமா மாறும். அந்த சின்ன மாற்றத்தை கண்டுபிடிக்கிறது தான் பயோமெக்கானிக்ஸ். அடுத்து மனதின் ஆட்டம், சைக்காலஜி. ஒரு பெனால்டி ஷூட் அவுட் நேரத்துல எவ்வளவு பிரஷர் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜிஸ்ட்கள் அந்த மாதிரி நேரங்கள்ல அத்லீட்களுக்கு அவங்களுக்குள்ளேயே பாசிட்டிவா பேசிக்கிட்டு கவனத்தை சிதறாம வச்சுக்க சொல்லி கொடுப்பாங்க. இது பெர்ஃபார்மன்ஸ்ல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
கண்டிப்பா, எரிபொருள் இல்லாம எந்த என்ஜினும் ஓடாது. அதுதான் நியூட்ரிஷன். ஆனா இது சும்மா ஒரு போட்டிக்கு முன்னாடி கார்போஹைட்ரேட் சாப்பிடுறது மட்டும் இல்ல. அதை விட முக்கியமா, பிராக்டிஸ் முடிஞ்சதும் சரியான நேரத்துல புரோட்டீன் எடுத்துக்கிறது தசைகளை சரி பண்ணி வளர்க்க ரொம்ப உதவும். இதுக்கு பேரு நியூட்ரியன்ட் டைமிங்.
கடைசியா பர்ஃபார்மன்ஸ் அனாலிசிஸ். இது விளையாட்டோட டிடெக்டிவ் வேலை மாதிரி. அனலிஸ்ட்கள் சும்மா பால்கள மட்டும் எண்ண மாட்டாங்க. மேட்சோட கடைசி பத்து நிமிஷத்துல பிரஷர்ல எந்த பிளேயர் தப்பு பண்றாங்க மாதிரி பேட்டர்ன்களை கண்டுபிடிப்பாங்க. இது கோச்சுகளுக்கு வியூகம் வகுக்க ரொம்பவே உதவியா இருக்கும்.
ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் படிச்சா பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் டீம்ஸ் கூட மட்டும்தான் வேலை செய்ய முடியும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது ஒரு கட்டுக்கதை. வாங்க, அதை உடைப்போம்.
உண்மை என்னன்னா, ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் நிபுணத்துவம் இப்ப பல துறைகள்ல தேவைப்படுது. நீங்க நினைக்கிற ஹை பர்ஃபார்மன்ஸ் ஸ்போர்ட்ஸ்ங்கிறது இதுல ஒரு பகுதி தான். ஹெல்த், டெக், ரிசர்ச்னு எக்கச்சக்க வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஆமா, எலைட் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல sports scientist, S N C coach, performance அனலிஸ்ட்னு சூப்பரான வேலைகள் இருக்கு. இதுதான் நிறைய பேரோட கனவாவும் இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஹெல்த், டெக்னாலஜி, கார்ப்பரேட் கம்பெனிகள்ல வேகமா வளர்ந்து வர்ற, சுலபமா கிடைக்கக்கூடிய வேலைகளும் இருக்கு. கார்மின் மாதிரி கம்பெனிகள்ல அடுத்த தலைமுறை ஸ்மார்ட் வாட்சை உருவாக்குறதுல இருந்து ஹாஸ்பிட்டல்கள்ல நோயாளிகளுக்கு உடற்பயிற்சி மூலம் உதவுறது வரை பல வேலைகள் இருக்கு.
சரி, இப்போ இந்த துறைக்குள்ள நுழைய என்னென்ன படிகள் இருக்குன்னு பாப்போம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்போர்ட்ஸ் மேல இருக்கிற ஆர்வம் மட்டும் பத்தாது நண்பர்களே. இதுக்கு ஒரு முறையான அணுகுமுறை தேவை.
தகுதி பெறத்துக்கான தெளிவான வழி இதுதான். பொதுவா ஒரு இளங்கலை பட்டம், அதாவது பிஎஸ்சி, அதுக்கப்புறம் ஒரு முதுகலை பட்டம் எம்எஸ்சி தேவைப்படும். ரொம்ப முக்கியமா என்எஸ்சிஏ, பேசிஸ் மாதிரியான சர்வதேச ப்ரொஃபஷனல் அமைப்புகள்ல இருந்து அங்கீகாரம் வாங்கினா உங்க நம்பகத்தன்மை பல மடங்கு அதிகமாகும்.
இங்க பாருங்க, கோடிங், எக்ஸல் மாதிரி டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு கம்யூனிகேஷன், எம்பத்தி மாதிரி சாஃப்ட் ஸ்கில்ஸும் முக்கியம். டேட்டாவை புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம்னா, அந்த சிக்கலான தகவலை ஒரு கோச்க்கோ அத்லீட்டுக்கோ புரியுற மாதிரி எளிமையா சொல்றது தான், அதுதான் உண்மையான கோச்சிங் கலை.
இப்ப வாங்க, இந்த துறையோட வேகமா வளர்ந்து வர்ற ஒரு பகுதிக்கு போவோம். அதாவது டெக்னாலஜி. இதுதான் டேட்டாவும் மனித செயல்திறனும் சந்திக்கிற புள்ளி. வேரபிள் டெக்னாலஜி, அதாவது நம்ம கையில கட்டுற டிவைசஸ், காயங்கள் வர்றத முன்கூட்டியே கணிக்கிற Artificial Intelligence, ஏன் ஈ-ஸ்போர்ட்ஸ் கூட விளையாட்டு விஞ்ஞானிகளுக்கு புதுசு புதுசா வேலை வாய்ப்புகளை உருவாக்குது. இது வெறும் ஸ்டெப்ஸை கவுண்ட் பண்றதை விட பல மடங்கு பெரிய விஷயம்.
சரி, இவ்ளோ நேரம் நல்ல விஷயங்களா பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ரியாலிட்டி செக். இந்த துறையில இருக்கிற சவால்களை பத்தி நேர்மையா பேசணும். இது ரொம்ப எக்ஸைட்டிங்கானது தான், ஆனா அவ்ளோ சுலபமானது இல்ல.
இந்த ஒரு நம்பரே எல்லாத்தையும் சொல்லிடும். ஒரு பிரீமியர் லீக் கிளப்ல ஒரே ஒரு இன்டர்ன்ஷிப் வேலைக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வருது. யோசிச்சு பாருங்க, போட்டி எந்த அளவுக்கு கடுமையா இருக்குன்னு.
சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யதார்த்தமான ஒப்பீடு இங்க இருக்கு. பெரும்பாலும் கார்ப்பரேட் மற்றும் டெக்னாலஜி துறைகள்ல இருக்கிற வேலைகள் தான் எலைட் ஸ்போர்ட்ஸை விட அதிக சம்பளத்தையும் நல்ல ஒர்க் லைஃப் பேலன்ஸையும் கொடுக்குது.
அப்போ இதிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, எதிர்காலம் கலப்பினமானது, அதாவது ஹைபிரிட். டேட்டா அனாலிசிஸ் தெரிஞ்ச ஒரு எஸ்என்சி கோச், சைக்காலஜி புரிஞ்ச ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், இந்த மாதிரி பல திறமைகளை ஒன்னா இணைக்கிறவங்களுக்கு தான் எதிர்காலத்துல பெரிய வெற்றி இருக்கு.
அதனால இந்த கேள்வியோட உங்களை நான் சிந்திக்க வைக்கிறேன். இந்த வளர்ந்து வர்ற துறையில உங்களுக்கான தனித்துவமான பாதை என்ன? உங்க கலப்பினம், அதாவது உங்க ஹைபிரிட் என்னவா இருக்க போகுது? பிசியாலஜியும் கோடிங்குமா, இல்ல நியூட்ரிஷனும் சைக்காலஜியுமா? யோசிங்க.